இப்போ WWEல சுட சுட போயிட்டு இருக்கிற ஸ்டோரியில் லிவ் மோகனுக்கும் ரியா ரிப்ளிக்கும் இடையில டாமினிக் மிஸ்டீரியோ வச்சு நடக்கக்கூடிய இந்த ட்ராமா தான். எப்படி இதுக்கு முன்னாடி ஷைனா எடிகுரரை வச்சு லீட்டா எட்ஜ் வச்சுலாம் இந்த மாதிரி ஸ்பைசியான ஸ்டோரிஸை நமக்கு WWE deliver பண்ணாங்களோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்டோரி லைன்ஸை உருவாக்கியும் அந்த லெவலுக்கு ரீச் பண்ணவே முடியல. பட் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த டாமினிக் மிஸ்டீரியோ ஸ்டஃப் அது எல்லாத்தையுமே டாப்பிள் பண்ணக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு ஸ்டோரி லைனாக நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் ஜஸ்ட் ஃபேன் சர்வீஸ் எலமெண்ட் மட்டும் இல்லாமல் அதை தாண்டின ஒரு பர்சனலான ரிவெஞ்ச் ஸ்டோரியும் இருக்குது. இது ரீசெண்ட் டைம்ஸில் WWE build பண்ணிட்டு இருக்கிறதுலே one of the interesting dramas. And அதில் என்னெல்லாம் நடந்திருக்கு, என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இனிமேல் என்னெல்லாம் நடக்கலான்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Hajime no Wrestling. இது லிவ், ரியா அண்ட் டாமின் முக்கோண காதல். என்னதான் லிவ் மோர்கனுக்கும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் நடக்கிற இந்த இன்ட்ராக்ஷன்ஸ் ரீசெண்ட் டைம்ஸில் ஸ்டார்ட் ஆயிருந்தாலும் இந்த எல்லாமே ஸ்டார்ட் ஆனது கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி. ரியா ரிப்ளி இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஸ்டார் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த ஸ்டோரி ஆரம்பிச்சது. ரியா ரிப்ளி மெயின் ராஸ்டருக்கு ஷிஃப்ட் ஆகும்போது அவங்களுக்கு நல்ல பொட்டென்ஷியல் இருக்குன்னு தெரிஞ்சாலும் இப்போ இருக்கக்கூடிய இந்த லெவலான ஹைப் அப்போ ரியாவுக்கு இல்லை. ரியாவோட கெரியரில் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணன்னு தெரியாமல் ஒரு வேக்கியான ஸ்டார்ட் தான் இருந்தது. அப்போ கொஞ்ச நாளில் லிவ் மோர்கன் கூட ஒரு டேக் டீமில் ரியா ரிப்ளி இருந்தாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் கொஞ்ச நாள் நீடிக்க தொடர்ச்சியான தோல்விகள் ரியா ரிப்ளிக்கு கோவத்தை வர வைக்குது. இந்த தோல்விகளுக்கு முக்கிய காரணமாக லிவ் மோர்கனை தான் ரியா ரிப்ளி பார்த்தாங்க. இதனால் ரியாவோட ப்ரூட்டலான அட்டாக்கு லிவ் மோர்கன் விக்டிம் ஆனாங்க. இங்கே தான் இவங்களோட பகை முதல்ல ஆரம்பிக்குது. அதுக்கடுத்து இவங்களோட பாதைகள் அங்கங்கே கிராஸ் ஆகுது. ராயல் ரம்பிளில் லிவ் மோர்கன் ஆல்மோஸ்ட் ஜெயிக்க போகும்போது கடைசியாக லிவ் மோர்கனை எலிமினேட் பண்ணி அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணது ரியா ரிப்ளி. பத்தாவதுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி ரெசல்மேனியாவில் அந்த வருஷம் சாம்பியனாக இருந்த ஷார்லட் ஃபிளேரை டிஃபீட் பண்ணி விமன்ஸ் சாம்பியனாகவும் ரியா ரிப்ளி ஆனாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் லிவ் மோர்கன் அவங்களோட பாதையில் ரொம்ப குழப்பமாக இருந்தாங்க. ஈவன் ரியா ரிப்ளியோட ஒரு அட்டாக்ல லிவ் மோர்கன் இன்ஜூர் ஆகி கிட்டத்தட்ட 6-7 மாதம் அவுட் ஆஃப் ஆக்ஷன் போகிற மாதிரிலாம் நடந்தது. இப்படி லிவ் மோகனோட லைஃபையே ரூயின் பண்ண ரியா ரிப்ளியை பழி வாங்கியே ஆகணுன்ற ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரில் லிவ் மோர்கன் இறங்குனாங்க. டைட்டில் அடிக்க எவ்வளவோ ட்ரை பண்ணி முடியாமல் போன லிவ் மோர்கன் ஒரு மாதிரி விரக்தியில் இருக்க இது எல்லாத்துக்குமே காரணமாக இருந்த ரியா ரிப்ளி ஒரு பக்கம் WWEயோட ஒன் ஆஃப் the main ஸ்டார்ஸாக வளம் வந்துட்டு இருந்தது லிவ் மோர்கனுக்கு ஒரு பெரிய ஜலசியை ஏற்படுத்துச்சு. அண்ட் அது நியாயமான ஜலசியாக தான் நமக்கு ஃபீல் ஆகுது. இப்படி இருக்கையில் WWEயோட டாப்பில் இருக்கக்கூடிய ரியா ரிப்ளிட்ட இருந்து எல்லாத்தையுமே பறிக்கணும்னு லிவ் மோர்கன் முடிவு பண்ணுறாங்க. ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்டில் ரியா ரிப்ளியை பயங்கரமாக அட்டாக் பண்ணி அந்த அட்டாக்ல உண்மையிலே ரியா ரிப்ளியோட ஷோல்டர் இன்ஜூர் ஆகி அவங்க அந்த டைட்டிலை ரிலிங்க்விஷ் பண்ணுற மாதிரி ஆகுது. ஸோ ரியாட்ட இருந்த ஒரு முக்கியமான விஷயம் அவங்களோட டைட்டில், அதை அவங்ககிட்ட இருந்து பறிச்சாங்க லிவ் மோர்கன். ஆனால் என்னதான் டைட்டிலை பறிச்சிருந்தாலும் டைட்டிலை விடையுமே ரொம்ப க்ளோஸான ஒரு விஷயம் ரியாக்கு டாமினிக் மிஸ்டீரியோ தான். டாமினிக் மிஸ்டீரியோவுக்கும் ரியா ரிப்ளிக்குமான இந்த ரிலேஷன்ஷிப் கிட்டத்தட்ட 2 வருஷமாக பில்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். டாமினிக் மிஸ்டீரியோவை லிட்ரலாக புள்ளி பண்ணி போட்டு அடித்து துவச்சு ரியா ரிப்ளி தன்னோட டாமினன்ஸை காட்ட, அந்த டாமினன்ஸ் தாங்க முடியாமல் டாமினிக் மிஸ்டீரியோ அவங்கள மாமின்னு கூப்பிட்டு பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சான். இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பாக ஆரம்பித்து போக போக அவங்களுக்குள்ள ஒரு கைண்ட் ஆஃப் ரொமான்டிக் இன்ட்ரெஸ்ட்டும் வளர்கிற மாதிரி நம்ம பார்த்தோம். அண்ட் போக போக டாமை ரியா ரொம்பவே கேர் பண்ணிக்கிற மாதிரியும் நம்ம பார்த்தோம். ஈவன் இந்த டைட்டிலை ரிலிங்க்விஷ் பண்ணிட்டு போகும்போது கூட டாமை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு ஜட்மெண்ட் டேட்டை சொல்லிட்டு தான் ரியா போனாங்க. இந்த கேப்பில் உள்ள போந்து டாமை ரியாட்ட இருந்து பறிக்கணும்னு முடிவு பண்ண லிவ் மோகன் டாம் மேலே கண்ணை வச்சாங்க. இதை தொடர்ந்து சில வாரங்கள் நடந்த ரா எபிசோட்ஸில் அங்கங்கே லிவ் மோகனும் டாமினிக் மிஸ்டீரியோவும் ஒன்றா இருக்கிறதுக்கான சின்ன சின்ன க்ளூஸை நம்ம பார்த்தோம். பின்னாடி என்னதான் போயிட்டு இருக்குன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கையில ஆன் ஸ்க்ரீனில் கூடிய சீக்கிரம் அது வெளியே வந்துச்சு. பெக்கி லிஞ்சுக்கும் லிவ் மோகனுக்கும் நடந்த டைட்டில் மேட்ச்சில் ஆக்சிடென்டலாக லிவ் மோகனை டாமினிக் மிஸ்டீரியோ ஜெயிக்க வைக்கிற மாதிரி ஒரு சினாரியோ அமைஞ்சது. அதை தொடர்ந்து அதுக்கான ரீமேட்ச் அடுத்த நாள் நடந்த ரா எபிசோட்லேயே நடந்தது. அண்ட் அதுலேயும் அகெயின் டாமினிக் மிஸ்டீரியோ ஆக்சிடென்டலாக லிவ் மோகனை ஜெயிக்க வச்சார். ஆர் அது உண்மையிலே ஆக்சிடென்டலாக நடக்கலையோ அப்படின்ற கேள்வி நமக்கு வரையில அந்த எபிசோட் முடியறதுக்குள்ளேயே அதுக்கான ஆன்சரும் நமக்கு கிடைச்சிது. இந்த கிளிப் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆச்சு, எல்லாரையும் இதை பற்றி பேச வச்சுது. ஆனால் அடுத்த வாரங்களில் கூட டாம் தனக்கு இதில் எந்த ஈடுபாடும் இல்லைன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார். பட் லிவ் மோகன் இதை விடுறதா இல்லை. ரியா ரிப்ளிட்டிருந்து நான் எல்லாத்தையும் பறிப்பேன்னு சொன்னேன், அண்ட் அதை கண்டிப்பாக பண்ணுவேன், that includes Dominic மிஸ்டீரியோன்னு சொல்லிட்டு டாமினிக் மிஸ்டீரியோவை லைவ் டெலிவிஷனில் செட்யூஸ் பண்ணதை நம்ம பார்த்தோம். இப்போ டபிள்யூடபிள்யூ நெட்ஃப்ளிக்ஸ்க்கு மூவ் பண்ணலை, பட் 2025ல் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு டபிள்யூடபிள்யூ போகுது. ஸோ அப்போது நடக்கக்கூடிய ஸ்டப்ஸை ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பிஜி கைட்லைன்ஸ்லேயே இவங்க இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் போனதுக்கப்புறம் இன்னும் நம்ம நிறைய ஸ்பைசி கண்டென்ட்ஸை எதிர்பார்க்கலாம். அண்ட் அதே ரா எபிசோடில் இந்த விஷயமும் நடந்தது. லிட்ரலி டாமினிக் மிஸ்டீரியோ மேலே லிவ் மோகன் உட்காந்துட்டு இருந்தாங்க வியர்டான ஒரு பொசிஷனில். எனக்கு ஒன்றே ஒன்று தான் புரியல, இந்த ஸ்டோரியில இந்த ட்ராமா எல்லாத்தையும் தள்ளி வச்சிருவோம். டாமினிக் மிஸ்டீரியோ அளவுக்கு லக்கியாக அந்த உலகத்தில் யாராச்சும் இருப்பாங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ரியா ரிப்ளி, இப்போ லிவ் மோகன், இதெல்லாம் வந்து நியாயமே கிடையாது. ஓகே, நான் புலம்ப ஆரம்பிச்சா ரொம்ப புலம்பிடுவேன். இப்போ நம்ம ஸ்டோரிக்கு திரும்ப வரலாம். இதில் Liv Morgan, Rhea Ripley and Dominik Mysterio தாண்டி இன்னும் சில பேரும் ரோல் ப்ளே பண்ணுறாங்க. கடந்த ரா எபிசோட்ஸில் வரக்கூடிய செக்மெண்ட்ஸை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா ஃபின் பாலருக்குமே இதில் ஏதோ ஒரு ஈடுபாடு இருக்கிறத நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. ஜட்மெண்ட் டேவோட ரூமில் டாமினிக் மிஸ்டீரியோ தனியாக இருக்கும்போது லிவ் மோகன் வந்து அவங்களோட ஹோட்டல் கீ ரூமை விட்டுட்டு போயிருப்பாங்க. அந்த கீ என்ன பண்ணலாம் சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிருக்கையிலே அடுத்த சைட்லேயே அந்த கீ மாயமாக மறைஞ்சு போயிருக்கும். அண்ட் அந்த இடத்துல ஃபின் பாலர் தான் ரொம்ப சந்தேகமூட்டும் விதமாக நடந்துட்டு இருப்பாப்ல. அண்ட் பத்தாவதுக்கு ஒரு செக்மெண்ட்ல ஒரு கார்ல இருந்து லிவ் மோகனும் ஃபின் பாலரும் ஒன்னா வெளியில வரதை நம்ம பார்த்துருப்போம். இதே மாதிரி தான் லிவ்வும் டாமும் ஒரே ரூம்ல இருந்து வெளியில வரதை பார்த்தோம். அண்ட் ஃபாலோயிங் that அடுத்த வாரத்திலே நமக்கு அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை டிவிலே ரிவீல் பண்ணாங்க. ஸோ லிவ்வுக்கும் ஃபின் பாலருக்கும் கூட ஏதோ ஒரு வகையான ரிலேஷன்ஷிப் போகலாம். அது ரொமான்டிக்காக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை டாமை இப்படி லிவ் செட்யூஸ் பண்ணுறதுக்கே ஃபின் பாலர் தான் ஐடியா கொடுக்குற ஒரு பர்சனாக கூட இருக்கலாம். ஸோ இப்படி இந்த ஸ்டோரிக்கான பாசிபிலிட்டிஸ் எண்ட்லெஸ்ஸாக இருக்குது. அண்ட் எல்லாருமே வெயிட் பண்ணிருக்கிறது ரியா ரிப்ளியோட ரிட்டர்ன் தான். அந்த ரிட்டர்னுக்கு வரக்கூடிய பாப் வேறு லெவலில் இருக்க போகுது. அண்ட் இதில் ரியா ரிப்ளியை நம்ம வில்லனாக பார்ப்போமா ஹீரோவாக பார்ப்போமான்றதே ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா லாஜிக்கலி ஸ்பீக்கிங் முதல்ல லிவ்வை பிட்ரே பண்ணது ரியா தான். அண்ட் அவங்கள இன்ஜூர் பண்ணதும் ரியா தான். அண்ட் லிவ் கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பறித்து பெரிய ஆளானதும் ரியா தான். இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் நம்ம லிவ்வை தான் வில்லன் அப்படின்னு கம்ப்ளீட்டாக சொல்லிட முடியாது. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப் ட்ராமாலையுமே டாம் ஒன்றும் ரொம்ப விருப்பப்பட்டா ரியா கூட வந்து சேரல. லிட்டரலாக ஒரு புள்ளியாக ரியா இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக டாம் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்தான். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் ஃபேக்டர்லையுமே ரியா ஒரு வில்லன் மாதிரி தான் தெரியுறாங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக நடந்துருக்கிற சினாரியோவில் லிவ் மோகன் நமக்கு வில்லனாக தெரிஞ்சாலும் லாங் டேர்ம் ஸ்டோரியில் பார்க்கல ரியல் வில்லன் ரியா ரிப்ளி தான். ஸோ அவங்க ரிட்டர்ன் ஆகி உங்கள் ஃபியூடை எந்த மாதிரி வேணால் கொண்டு போகலாம். ரெண்டு பேருமே குட்டும் இல்லை ஈவனும் இல்லை, ஒரு கிரே சைடில் இருந்து தான் சண்டை போடுறாங்கன்னு இந்த ஸ்டோரியை ரொம்ப லேயர்டாக சொல்லக்கூட வாய்ப்புகள் அதிகம். ஸோ இப்படி நிறைய கவுண்ட்லெஸ் பாசிபிலிட்டிஸை ஓப்பன் பண்ணி வைக்கிற இந்த ஸ்டோரி ப்ராபப்ளி இதுக்கு முன்னாடி வந்த பல ஸ்பைசி WWE stories எல்லாத்தையுமே டாப்பிள் பண்ணிருன்றது தான் என்னோட opinion. Let's wait and see. And முக்கியமாக WWE Netflix போனதுக்கு அப்புறமா இந்த ஸ்டோரி லைன் ஸ்டில் கண்டினியூ ஆச்சுன்னா இது இன்னும் பல ஹைட்ஸை தொடும். அண்ட் அவ்வளோதான் இப்போதைக்கு இந்த ஸ்டோரி பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இதை தாண்டி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அதை பற்றியும் நம்ம பேசுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you in next video.